இருக்கு.
எல்லா வண்டியோட அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. டீசல் கன்சப்ஷன் இருக்குது, மூட்டையும் அதிகம் பிடிக்குது.
ஆ ஆ
அந்த வண்டியெலாம் கொஞ்சம் மூட்டை கம்மியாக பிடிக்கும் மற்ற வண்டியெல்லாம்.
சரி.
இது பதினஞ்சு மூட்டை கெப்பாசிட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கரை ரெண்டு டேங்கில் அறுத்து வந்து கொட்டுற மாதிரி இருக்குது.
சரிங்க.
ஆ சார், பத்து வயசுல கசக்கி போட்டுரும்.
ஆ
இதில் வந்து மாட்டுக்கு பயன்படுற மாதிரி முழுக்கரையாக இருக்குது சார்.
ஆ வைக்கோல் வெட்டப்படுகிறது.
க துண்டு துண்டாக வெட்டாமல் நல்லா முழுக்கரையாக இருக்கும். நெல்லை மட்டும் அடிச்சுட்டு முழுக்கரை
ஆ சரிங்க சரிங்க. ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் இதனுடைய சிறப்பாக இருக்க மாதிரி சொல்ல முடியும்?
நல்லா இருக்கு சார். அந்த அந்த மற்ற வண்டியோட நல்லா இருக்கு சார் ஓட்டுறதுக்கு.
ஆ
அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. ஒரு ஏக்கர் நல்லா நிற்கிற ஃபீல்டு, நல்லா நிற்கிற ஃபீல்டு. கொஞ்சம் கீழே லேசாக பள்ளமாக இருந்துச்சுன்னா ஐம்பது நிமிஷத்துக்குள்ளே ஓடி இருக்கு.
அந்த மிஷினை விட இது வந்து வேகமாக போகுது வயலில். அதனால விவசாயிகளுக்கு வந்து மணியினுடைய அளவு குறையும். அதனால அவங்களோட செலுத்தக்கூடிய கட்டணம் குறையும்.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
சூர்யா. நான் நாகை மாவட்டத்தில் இருக்கோம். திருமருகல்ன்ற கிரா கிராமத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வண்டி எடுத்தோம். வண்டியில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. வண்டி நல்லா தான் போயிட்டுருக்கு. எனக்கு வந்து ஒரு இருபது ஏக்கர் நிலம் இருக்குது. நான் வந்து சொந்தமாக வண்டி எடுத்துருக்குறோம். வண்டியை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. மற்ற வண்டியை இது பண்ணும்போது இந்த வண்டி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் எதுவும் இல்லை.
இந்த இந்த கம்பெனி பேர் என்னங்க?
நல்லபடியாக போயிட்டுருக்கு. இந்த கம்பெனி பேர் வந்து ஜூம் லைன்.
Zoom line. இந்த ஜூம் லைனுங்கிற அறுவடை இயந்திரம் எந்த ஊரில் வாங்குனீங்க?
சென்னையில் வாங்கினது.
சென்னையில். எவ்வளோ நாள் அது வாங்கி?
வாங்கி ஒரு ரெண்டு மாதம் ஆகுது.
சரிங்க. இப்போ வாங்கி நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த நிலத்துலையும் பயன்படுத்துறீங்க, வெளியில் வாடகைக்கும் கொடுக்குறீங்களா?
நம்ம வெளியில் வாடகைக்கும் விட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம்.
கொடுக்குறீங்க. இப்போ மற்ற இயந்திரங்களை கம்பேர் பண்ணும்போது நிறையா இயந்திரங்கள் இருக்குது. இதே மாதிரி பெல்ட்டில் ஓடுற மாதிரி இயந்திரங்கள் இருக்குது, உயரமாக இருக்குது. அந்த மாதிரி இயந்திரங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த ஜூம் லைன் வந்து எந்த வகையில் சிறந்ததுன்னு சொல்ல முடியுமா?
எல்லா வண்டியோட பெஸ்ட்டாக தெரியும் சார்.
பெஸ்ட்டாக இருக்குது.
எல்லா வண்டியோட அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. டீசல் கன்சப்ஷன் இருக்குது, மூட்டையும் அதிகம் பிடிக்குது.
ஆ ஆ
அந்த வண்டியெலாம் கொஞ்சம் மூட்டை கம்மியாக பிடிக்கும் மற்ற வண்டியெல்லாம்.
சரி
இது பதினஞ்சு மூட்டை கெப்பாசிட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கரை ரெண்டு டேங்கில் அறுத்து வந்து கொட்டுற மாதிரி இருக்குது.
சரிங்க.
விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கும் பயன்படுற மாதிரி இருக்குது. நல்லா பயன்படுற மற்ற மிஷினோட இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடி கொஞ்சம்.
பயன் பயனளிக்குது. ஆ இப்போ வாங்கி நீங்கள் ரெண்டு மாதம் ஆகுதுன்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இதுவரையிலும் எத்தனை ஏக்கர் நீங்கள் வந்து கவர் பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் சார் ஒரு ஐம்பது ஏக்கர் அறுத்துருக்கோம்.
அம் ஐம்பது ஏக்கர்.
ஐ ஐநூறு ஏக்கர் அறுத்துருக்கோம்.
எவ்வளோ?
ஐநூறு ஏக்கர் அறுத்துருக்கோம் சார்.
ஐநூறு ஏக்கர் அப்படிங்க. சரிங்க. இதில் வந்து இப்போ இந்த இப்போ எல்லா இயந்திரத்துலையும் இருக்கிற மாதிரி இதில் நெல் கொட்டுற பெட்டி ஒரு பகுதி இருக்குது.
ஆமாம் சார்.
அதில் வந்து எத்தனை மூட்டை பிடிக்குதுங்க?
பதினஞ்சு மூட்டை பிடிக்கும் சார் இந்த மிஷினு.
பதினஞ்சு மூட்டை பிடிக்குது.
ஆமாம் சார். மற்ற மிஷின்லாம் பன்னெண்டு பன்னெண்டு மூட்டை பத்து மூட்டை பிடிக்கும்.
ஆ, ஓ, மற்றதை விட அஞ்சு மூட்டை கூடுதலாக வருதா?
இது பதினஞ்சு மூட்டை கெப்பாசிட்டி பிடிக்கும். கூடுதலாக சார் வருது இந்த மிஷின்.
சரிங்க. இப்போ வந்து இப்போ மற்ற இயந்திரங்களில் பார்க்கும்போது நெல் வந்து வைக்கோல் வந்து வெட்டி வெட்டி விழும்.
ஆ சார், பத்து வயசில் கசக்கி போட்டுரும்.
ஆ
இதில் வந்து மாட்டுக்கு பயன்படுற மாதிரி முழுக்கரையாக இருக்குது சார்.
ஆ, வைக்கோல் வெட்டப்படுகிறதா?
க துண்டு துண்டாக வெட்டாமல் நல்லா முழுக்கரையாக இருக்கும். நெல்லை மட்டும் அடிச்சுட்டு முழுக்கரையாக சார்.
ஆ, சரிங்க சரிங்க. ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் இதனுடைய சிறப்பாக இருக்க மாதிரி சொல்ல முடியும்?
ஆ, நல்லா இருக்கு சார். அந்த அந்த மற்ற வண்டியோட நல்லா இருக்கு சார் ஓட்டுறதுக்கு.
ஆ
எல்லாமே நல்லா பொருளும் தரமாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ
எல்லா கம்பெனியோட கொஞ்சம் நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது.
ஆப்ரேட்டிங் பண்ணுறது யாருங்க?
அங்கே நானும் ஆப்ரேட்டு உங்களும்
நீங்களும் ஆப்ரேட்டிங். இப்போ வந்து ம அந்த கியர் மாற்றுறது, வண்டியினுடைய வேகம் இந்த மாதிரி எதுவும் சொல்ல முடியுமா?
மூவிங்லாம் பிரச்சனை இல்லை, மூவிங்லாம் சூப்பராக இருக்கும்.
ஆ ம் ம்
மூவிங் ப்ரெஸ் இதெல்லாம் நல்லா இருக்கும். கீர் மாத்திரெல்லாம் ஸ்மூத்தாக தான் மாறும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ, பிரச்சனை இல்லை.
மூவிங் கீரெல்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும்.
வண்டி ஸ்பீடு எப்படிங்க போகுது?
ஸ்பீட்லாம் ஹை ஸ்பீடு தான் அது.
ஆ
தகுந்தது மாதிரி கா காஞ்ச ஃபீல்டில் ஒரு மாதிரியும் ஈரத்தில் ஒரு மாதிரி ஓடும்.
ஆ ஆ ம்
காஞ்சதில் கொஞ்சம் பொறுமையாக ஓட்டணும். இதில் வந்து நம்ம ஹை ஸ்பீடில் போட்டு மூவிங் ஃபுல்லாக கொடுக்கலாம்.
ம் இப்போ வந்து மிஷின் நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறீங்க, வண்டி வயலில் போயிட்டுருக்கு, அறுவடை பண்ணுறீங்க, இதனுடைய தரம், இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
குவாலிட்டி நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது, நல்லா இருக்குது.
அது எந்த வகையிலன்னு சொல்ல முடியுமா?
அந்த
இது எந்த இல்லை ரெண்டு எல்லா வண்டியோட இது பெஸ்ட் குவாலிட்டியில் தான் இருக்குது.
ஆ, சரிங்க சரி. இப்போ வந்து இப்போ வண்டி வாங்கி ரெண்டு மாதம் ஆகுது, ஐநூறு ஏக்கர் அடிச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க.
ம்
இதில் வந்து ஏதாவது ரிப்பேர் வந்துச்சா, இல்லை ஸ்பேர் பார்ட்ஸ் எதுவும் மாற்றுனீங்களா?
எது
இல்லை, இன்ன வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் வந்ததில்லை, எந்த இதுவும் மாற்றவும் இல்லை.
மாற்ற இல்லை,
வந்து எல்லாம் கம்பெனி ஸ்பேர் பார்ட்ஸில் தான் ஓடிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கு, ஒரிஜினல் பார்ட்ஸோட ஓடிட்டு இருக்கு.
ஒரிஜினல் ஒரிஜினல் பார்ட்ஸில் தான் ஓடிட்டு
சரிங்க சரிங்க. இப்போ வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து இப்போ ரெண்டு மாதம் ஆகுது, ஐநூறு ஏக்கர் அடிச்சிருக்கீங்க. கம்பெனியுடைய சப்போர்ட் இருக்கு உங்களுக்கு? கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்களா,
ஆ அடிக்கடி ஃபோன்
இருப்பாங்க.
விசாரிக்கிறாங்களா?
பண்ணுவோம்.
அடிக்கடி கால் பண்ணி கேட்பாங்க, சர்வீஸ் எப்போன்ட்டு கன்சல்டிங் பண்ணிகிட்டு தான் இருப்பாங்க.
பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்
சரிங்க. இப்போ வந்து இந்த வண்டியினுடைய நிறைகளை பற்றி நம்ம நிறைய சொல்லிட்டு நானும் பார்த்துட்டேன்.
ம் ம்.
இப்போ காலையில் வந்து ஒரு ஏக்கர் அறுவடை பண்ணுற வழி
கூடவே நின்று பார்த்தேன். இதில் பயன்படுத்தின விவசாயிகள் யாராவது குறைகள் எதுவும் சொல்கிறாங்களா? ஏதாவது வந்து கம்ப்ளைண்ட்டு ஏதாவது சொன்னாங்களா?
என்னுடைய பேர் மணிகண்டன். நான் இதே திருமருகல் பகுதியில் தான் ஐம்பது ஏக்கர் நிலம் சொந்த நிலம் சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த மற்ற மிஷினை கம்பேர் பண்ணுறது இது கொஞ்சம் நல்ல சிறந்த மிஷினாக தான் தெரியுது. இது வரையும் அறுத்ததில்லை. நிறையா மிஷின் இது வரையும் வருஷம் வருஷம் நாங்கள் அறுத்துருக்கோம். எங்கள் பகுதியில் இந்த மிஷின் புதுசாக அவங்க வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. இதுமாரி நாங்கள் வண்டி எடுத்திருக்கோம், அறுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் வந்து ஒரு ரெண்டு பங்கு அறுத்தோம். அன்னைக்கு இரவு எதிர்பாராத விதமாக கடுமையான மழை வந்துட்டு அதனால ரெண்டு நாள் அறுவடை நிப்பாட்டுற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு இதே பங்கு தண்ணி நிற்கிது, ரொம்ப பங்கு சேதம், படுத்து நெல் படுத்து இது பாதிக்கு பாதியே சேதமாயிட்டு இருந்தாலும் நாங்கள் சேதம் இல்லாமல் நல்ல விதமாக அறுத்து தரோம்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி இப்போ நீங்களே இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, முதல் பங்கு ரொம்ப சேதமும் சேதமாயிடுச்சு. அதை நல்ல விதமாக அறுத்து நெல்லை கரையேற்றி கொடுத்துட்டாங்க. டிராக்டர் வந்து நெல் வாங்கிட்டு போயிட்டு இருக்கு. மற்ற மிஷினை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ட்ராக் பண்ணிச்சுன்னா ரொம்ப பள்ளமாக பெரும் பெரும் பள்ளமாக விழும், பங்கு மேடு பள்ளம் நிறையா வரும். அந்த மாதிரிலாம் இது கொஞ்சம் வெயிட்லெஸ் மிஷினாக இருக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக மேடு பள்ளம்லாம் ஒன்றும் இல்லை. வைக்கல்கார போக்குவரத்து நெல்லும் ஒன்றும் அதிகமாக சிந்தலை. சில மிஷின்லாம் படுத்துட்டுனா படுத்த நெல்லை இருக்கிறப்ப நெல் ஒன்று ரெண்டு ஈரப்பதத்தில் வைக்கல்ல வரும். அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. ஒரு ஏக்கர் நல்லா நிற்கிற ஃபீல்டு, நல்லா நிற்கிற ஃபீல்டு கொஞ்சம் கீழே லேசாக பதமாக இருந்துச்சுன்னா ஐம்பது நிமிஷத்துக்குள்ளே ஓடி இருக்கு. இப்போ காலையிலே பார்த்தோம், அந்த பங்கை செக் பண்ணி கரெக்டாக இறக்கி விட்டோம். ஒரு ஏக்கர் அந்த பங்கு கரெக்டாக ஐம்பது நிமிஷம் தான் ஓடி இருக்கு. கரெக்டாக நம்ம டிராக்டர் வந்து பங்கில் வாங்குறதுனால ஐம்பது நிமிஷத்துல ஓடி இருக்கு. மற்றபடி வண்டியில் எந்த குறையும் தெரியல. இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கிற மிஷினு எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம், நல்லா நம்ம எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் இதுமாதிரி மிஷின் நிறையா அந்த ஏரியாவுக்கு வந்துச்சுன்னா இன்னும் சப்போர்ட்டாக நல்லா இருக்கும். மிஷினை பொறுத்தளவுக்கு எந்த குறையும் கிடையாது. தூரமாக லாங்கில் உள்ளது எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. விவசாயிகளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்னே அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு தராங்க. கம்பெனிக்காரங்க இன்னும் கொஞ்சம் சலுகைகள்லாம் கொடுத்து விவசாயிகளுக்காக இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
என்ன மாதிரி சலுகைகள் எதிர்பார்க்குறீங்க? அதாவது கம்பெனின்னா இப்போ இந்த ஜுமிலான் கம்பெனி கேட்குறீங்களா?
ஆமாம்,
என்ன மாதிரி சப்போர்ட் எதிர்பார்க்குறீங்க?
சப்போர்ட் என்ன மாதிரின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இது வண்டி இருக்குன்னா ஒரு எங்கள் ஏரியாவில் ஒரு டீலர்ஷிப் பக்கத்தில் அப்படி இருக்கணும்.
ஆ
ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஸ்பேர் பாக்ஸ் போயிட்டு ஒரு எமர்ஜென்சி மிஷினரி ஃபால்ட்டுனா உடனே கால் பண்ணால் உடனே வந்து அட்டன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இது புது மிஷினாக இருக்குது, அந்த விதமான கம்ப்ளைண்ட் எல்லாம் ஓட்டிகிட்டு இருக்குது. வேறு இந்த எந்த பழைய மிஷின் எது வேணாலும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஃபால்ட் ஆகிட்டுனா அதுக்கு ஸ்பேரு ஜாமான் எல்லாமே லோக்கலில் இருக்கும். அது புது கம்பெனியாக இருக்குன்னா அந்த அளவுக்கு இருக்கா இல்லையானுங்கிறது தெரியல. புது மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கு. பக்கத்துலேருந்து எல்லாமே பக்கத்தில் ஒரு கும்பகோணமாக தஞ்சாவூர் இந்த மாதிரி இடத்துல அவங்க ஒரு ஷோரூம் சர்வீஸ் லைன் எல்லாமே வச்சு எங்களுக்கு மொபைல்லேயே வந்து அவங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதுக்கு ஏன்னா எதுக்காகன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் ஃபீல்டு அறுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ரெண்டு டிராக்டர் மெனக்கிறோம், பத்து பேர் ஆள் மெனக்கிறோம். ஒரு மிஷின் ஒரு மணி நேரம் பழுதாகி நின்றுட்டுனா இந்த ஒரு மித்த லேபர் எல்லாருமே இன்றைக்கி டைம் வேஸ்ட் ஆகிட்டு எல்லாருக்கும் சேலரி பேஸ் நான் கொடுத்தா எனக்கு தான் லாஸ் ஆகும். அந்த மாதிரி எங்களுக்கு இல்லாமல் நல்ல விதமாக செஞ்சு கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஓகே ஓகே சார், நீங்கள் சொல்லுங்கள் சார். நீங்கள் வந்து ஒரு ஓய்வு பெற்ற வேளாண்மை துறையில் அதிகாரி. நீங்கள் இப்போ நீங்களே இந்த மிஷினை அறுவடை பண்ணுறதை பார்த்தீங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் சார்.
என்னோட பெயர் செல்வம். திருமருகல் அருகாமையில் உள்ள குருவாடி என்னோட சொந்த ஊர். தொடர்ந்து பல்வேறு மிஷின் நம்ம பகுதியில் வந்து அறுவடை செஞ்சிட்டு இருக்கு. அந்த மிஷினை விட இது வந்து வேகமாக போகுது வயலில். அதனால விவசாயிகளுக்கு வந்து மணியினுடைய அளவு குறையும். அதனால அவங்களோட செலுத்தக்கூடிய கட்டணம் குறையும். அடுத்து பதினஞ்சு மூட்டைங்கிறதுனால டிரான்ஸ்போர்ட் பண்ணும்பொழுது ஒரு தடவைக்கு வந்து மூணு மூட்டை போகுது. அப்போ அஞ்சு தடவை அவங்க லோடு பண்ணும்போது ஒரு லோடு அவங்களுக்கு மிச்சமாகுது. அதனால இந்த மிஷின் வந்து விவசாயிகளுக்கு லாபகரமாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.